ஆடாதடா ஆடாதடா மனிதா, ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டு அடங்கிருவ மனிதா.
ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்ட அடங்கிருவே மனிதா.
மனிதா.
இந்த ஒலிப்பான்ல உங்களுக்கு அவ்வளவு
எந்த ஒளிப்பானா இருந்தாலும் எத்த வாய அடைக்கணும்.
இப்ப எப்படி பழக்கம் இல்லாத கழுதைகிட்ட பார்த்து கறக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிய.
கறக்கணும் பாலை.
அப்ப அது பழக்கப்படுறது ஏன்னா கழுதை இருக்கு பார்த்தீங்களா? கழுதை பால் எதற்காக பயன்படும்? அது மருந்து. கழுதை பால் என்பது மருந்து. அப்ப அது பழகிறதுக்கு வந்து நீ தினமும் கறக்க போறீங்களா
இன்னொன்னு நல்லா தெரிஞ்சுக்கிறோம்,
என்ன?
இந்த கழுத பால் கொடுக்குறாங்கல்ல, நீங்க இப்ப சொன்னீங்க, அந்த கழுத பாலை யாருக்கு கொடுக்குறாங்க?
அம்மா கண்டிப்பா சும்மா வைங்க, நான் வந்துட்டாலே விசில் வராது. என்ன சார் வைங்க, நான் வந்துட்டாலே விசில் வராது, சும்மா தைரியம் வைங்க.
சரி கிட்ட வாங்க, நான் கூட அதுல பேசி
இல்லை இருக்கட்டும் இருக்கட்டும், இந்த வச்சுட்டாரு பார்த்தீங்களா? சொன்னோன்னா ஆ அப்படிதான் அப்படிதான் சிறப்பு. என்ன ஆ
இப்ப இருங்க இருங்க, என்ன பேசுறத சரியா பேசிட்டு போயிடணும், சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப நீங்க பேசுனீங்க அருமையா, இந்த கழுதப்பாலை பத்தி சொன்னீங்கல்ல, கழுதப்பால் பீச்சி யாரு கொடுக்குறாங்க?
ஆமா, குழந்தைக்கு குழந்தைக்கு கொடுப்பாங்கன்னு சொல்றேன்.
எந்த குழந்தைக்கு? பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, அது என்ன காரணம்?
ஏ இருங்க இருங்க, ஏத்துக்கிறேன்.
ஆ
அந்த கழுத பாலை ஏன் பிள்ளைக்கு கொடுக்குறாங்க? அந்த கழுத பாலை ஏன் பிள்ளைக்கு கொடுக்குறாங்க? கழுதைக்கு எத்தனை அறிவு?
கழுதைக்கு ஐந்தறிவு.
ஐந்து அறிவு.
ஆமா.
மனிதர்களுக்கு ஆறு அறிவு.
ஆறு அறிவு. ஆமா
அந்த ஐந்து அறிவில் இருக்கிற பாலை பீச்சி இந்த பிள்ளைக்கு கொடுக்குறோம்ல, கொடுக்குறாங்கல்ல, அது ஏன் கழுத பால் கொடுக்குறாங்கன்னா, அந்த கழுதை அனைத்து சுமைகளையும் தாங்கக்கூடியது எதுனா கழுதை தான்.
ஆமா கண்டிப்பா. ஆமாய்யா.
அந்த கழுத பால் குடிச்சா அடுத்து நீ கடைசி வரைக்கும் எந்த ஒரு செமையா இருந்தாலும் நீ செமக்கணும்டா அப்படின்னு கொடுக்கறது அந்த பால், கழுத பால்.
அது என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சொல்றது அற்புதமான விளக்கம். ஏன்னா ஜீரண சக்தி இருக்கு பாத்தீங்களா? இறக்கும் வரையில் கழுத பாலை மட்டும் குழந்தை கொடுத்துட்டா இறக்கும் வரையில் அந்த ஜீரண சக்தி என்பது குறையாது. ஜீரண சக்தி குறையாது. ஏன்னா என்ன செய்யும் கழுதை இருக்கு பாத்தீங்களா? அது வந்து அளவுக்கு மேல சாப்பிட்டுருச்சுன்னா உதையுமா, உதஞ்சு அதை ஜீரணிக்க வைக்குமா. அதே போல அந்த பாலை குடிச்சா அந்த குழந்தை வந்து இறக்கும் முறையில வேலை பார்த்து வேலை பார்த்து வேலை பார்த்து அந்த ஜீரண சக்தியாக அதிகமாகுமா. ஏன்னா அப்பேற்பட்ட தன்மனா இருக்கு. விவரத்தை கேட்டிருக்கேன்,
தாங்கள் யாருங்க?
நீங்க யாருன்ற விவரத்தை இப்ப நான் கேட்டேன்.
நான் யாருன்ற பொறுத்து நானும் சொல்லியிருக்கேன்.
என்ன சொல்லியிருக்கீங்க?
என்ன கேட்டிருக்கீங்க?
அப்ப சொல்ல மாட்டீங்க, சொல்றத முழுசா சொல்லணும்.
அப்ப நீங்க கேட்க மாட்டீங்க. அப்ப கேட்கறத முழுசா சொல்ல கேட்கணும்.
எப்பத்தான் சொல்லுவீங்க?
நீ எப்பத்தான் சொல்லுவ?
எப்படித்தான் சொல்லுவீங்க?
நீ எப்படித்தான் கேட்ப?
இன்னைக்குள்ள சொல்லிடுவீங்களா?
இன்னைக்கு நீங்க கேட்டுருவீங்களா?
இப்பக்குள்ள சொல்லிடுவீங்களா?
இப்ப கேட்டுருவீங்க.
ஆனா எப்பத்தானே சொல்.
அட எப்பதான் நீ போவ?
ஆ சொல்றேன் சொல்றேன் பேச பேசுவோம் பேசுவோம் இதை சொல்லுவோம், கண்டிப்பாக சொல்லுவோம்.
சரி
ஆ ஆ சொல்லுவோம் சொல்லுவோம். சந்தி ஆ பேசும்போது வாங்க. அந்த பேசும்போது அப்படியே படிப்படியாக வரும். இந்த அதான் யா இப்போ விவரத்தை விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், அப்படியே படிப்படியாக எல்லாமே பேசுவோம். நீங்கள் அதை பற்றி என்ன இப்போ அந்த விவரத்தை கேட்டேன்.
சரி,
அப்போ விவரத்தை கேட்டால் விவகாரமாக பேசுவீங்களா?
விவரமா கேட்பான். விவரமா கேட்டீங்கன்னா விவரமா நானும் சொல்றேன்.
இல்லை விவகாரமா பேசுற மாதிரி இருக்க, இல்ல வம்பா பேசுற மாதிரி இருக்க, இல்ல தெம்பு இல்லாத மாதிரி பேசுற மாதிரி இருக்க.
இல்ல நீங்க வீம்பா பேசுற மாதிரி இருக்கு, ரொம்ப கொழுப்பா பேசுற மாதிரி இருக்க, நீ வம்பு இல்லாத மாதிரி இல்ல பேசுற.
இந்த இடத்தை வந்துட்டு கலகம் பறக்கணும்.
இந்த இடத்துக்கு வந்தாச்சுன்னா நன்மை பிறக்கணும்.
அப்ப வம்புழுத்தா தான் கலகம் பறக்க.
அப்ப கலகம் பண்ணாதான் வம்பு வருமா?
கண்ணா அம்மா
ஆஹ் கண்ணப்ப வர சாண்டுது. ஆகையினால பரவாயில்ல. உங்க பேர்
இப்ப நாரதா என்று அழைப்பார்கள். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் ராகம், தாய் என்றால் தாளம். நாதம் ராகம் தாளத்திற்கு சொந்தக்காரன் ஐயா. அதல விதல சுதல தராதல மகாதல ரசதல பாதாள பூலோகம் போர்லோகம் சொர்க்கலோகம் யமலோகம் ஜனலோகம் மகாலோகம் சத்தியலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினாலு உலகங்கள் சென்று வரக்கூடிய தன்மை படைத்தவன் நான்.
நீங்க.
ஆமா,
அப்ப அனைத்தும் தெரியும்.
அனைத்தும் அறிந்தவன்.
ஆனா யாரும் கோச்சுக்கிற கூடாது. இவர் அனைத்தும் தெரிஞ்சவர் தான், எனக்கு தெரியாதவன் தான்.
ஆமா, கண்டிப்பா.
நீங்க எத்தனை உலகம் போய் வர்றீங்க?
எத்தனை?
உலகம்
ஏழு பதினாலு உலகங்கள்.
ஈரேழு பதினாலு உலகம் சுத்தக்கூடிய பெரிய மகான் நாரதர் மகரிஷி.
ஆமா,
அவர் வந்து நம்ம வந்து உயர்த்திட்டேன்னு சொல்லணும். அவர் பெரிய மகான். நான் உங்களை கையெடுத்து கும்பிடுறேன்.
கண்டிப்பாக ஆசீர்வாதம் வழங்கினேன். வாழ்க வளமுடன்.
ஆகையினால உங்க அப்பா பேர் என்ன?
பிரம்மா.
பிரம்மா.
ஆமா, படைப்பு தொழில்.
அவருக்கு என்ன வேலை? படைப்பு தொழில்.
ஆமாயா,
மத்தது அது இது இதுன்னெல்லாம் கேட்கல.
சரி, படைப்பு தொழில்.
உங்க அப்பாவுக்கு படைக்கிற வேலை. உங்க பாட்டை யாரு?
மகாவிஷ்ணு நாராயணன்.
மகா. ஒரு சின்ன கேள்வி, ஒரே கேள்விதான்.
என்ன என்ன கேள்வி?
அடுத்து உங்ககிட்ட எதுவுமே கேட்கல.
சரியா,
எட்டி நடைபோட்டு இறுதின்னா குதிரை ஏறி, நல்லா கேட்கணும், அப்புறம் திருப்பி சொல்றான்னு சொல்லக்கூடாது, ஒரு தடவை தான் சொல்லுவேன். எட்டி நடைபோட்டு இறுதின்னா குதிரை ஏறி இதயம் மூடா மனிதன் வெள்ள வீச பட்டுடுத்தி பட்டணத்துக்கு வந்தவர் யாரு?
இப்ப சிறப்பான விஷயத்தை தான் கேட்டிருக்கீங்க. இது இப்ப நீங்க போட்டிருக்க வேஷம் என்ன? நீங்க போட்டிருக்க வேஷம் என்ன?
நான் கோமாளி.
கோமாளி. அப்ப இதுக்குள்ளதான் அது இருக்கு. இப்ப இந்த கேள்விக்குள்ளதான் அது இருக்கு.
எப்படி இதுக்குள்ள
என்ன கோமாளி வேஷம் போட்டது யாரு என்ற கேள்வி இதுக்குள்ளதான் இருக்கு. இப்ப நீங்க கேட்டது போல யாரு அப்படின்னா பட்டு இருக்கு பார்த்தீங்களா? பட்டு என்ன உலகமாகப்பட்டது என்று நடக்கக்கூடிய தன்மை சாஸ்திரங்கள் அறிந்து இந்த பட்டத்தான் கொடுத்தன அப்படின்னு சொல்லி யார் வருவா அப்படின்னா சித்திர மாசம் வரக்கூடிய அழகராகப்பட்டவர் ஆற்றில் இறங்குவார்.
நான் என்ன கேட்டிருக்கேன்?
என்ன கேட்டீங்க சொல்லுங்க.
எட்டி நடை போட்டு நீங்க சொன்னது உண்மைதான், இல்லைன்னு இல்லை, நான் ஏத்துக்கிறேன்.
ஆ ஆமா. ஆ
மக்களுக்கு தெரியணும்ல.
கண்டிப்பா.
எட்டி நடை போட்டு இறைதின்னா குதிரை ஏறி இதயமூடா மனிதன் வெள்ள வீச பட்டுடுத்தி பட்டணத்துக்கு வந்தவர் யார்?
அதான் அழகர்ன்ட்டேன்.
அழகர் தாங்க.
ஆமா.
அழகர் எங்க இருந்து வர்றாரு?
எங்க இருந்து வர்றாரு? எங்க இருந்து வர்றாரு?
எங்க இருந்து?
அழகர் அழகு மலையில இருந்தா
அழகர் மலையிலிருந்து சும்மா அவரா ஓடியாந்துறாரா?
அது எப்படி வர முடியும்?
அதுக்குத்தான் சொல்றேன். அங்கிருந்து தண்டியல்ல ஏத்தையில சொல்லிட்டு வருவோம், எட்டி நடை போட்டு. எட்டி நடை போட்டுனா நாலு பேர் அவரை தண்டியில தூக்கிட்டு எட்டி நடை போட்டு.
கண்டிப்பாக.
இறைதின்னா குதிரை ஏறினா தல்லாகுளத்துல வந்து அப்ப குதிரைய ஏறுவார். எதிர ஏறுவாரு?
குதிரையின் மீது.
அது எதிர்ச்சேர்வையில வந்து அப்படியே பார்த்துட்டு குதிரைக்கு வந்துருவார்.
கண்டிப்பா.
அந்த குதிரை ஏறதுன்னுமா
ஏறாதீங்கம்மா, தின்னாது.
தின்னா.
ஆமா.
அதே எட்டி நடை ஓட்டு இறைதின்னா குதிரை ஏறி இதயம் மூடா மனிதன் வெள்ள வீசினா அந்த குதிரைக்கு மேல யார் இருப்பா? அழகர் இருப்பாரு. அதுக்கு மேல அவருக்கு கீழே தான் இருப்பாங்க.
ஆமா, கண்டிப்பாக கண்டிப்பா.
அது யாரு? பற்று. அவரு அப்படி வெள்ளை வீசணும். வெள்ளை வீசி பட்டுடுத்தி பட்டுறதுக்கு வந்தா நீங்க சொன்ன மாதிரி அழகர் தான்.
கண்டிப்பா. ஏன்னா மனிதனுடைய மனதுல என்ன அப்படின்னா வெண்மையான மனதை புகட்டக்கூடிய தன்மை. இப்ப நான் உங்ககிட்ட கேட்டிருக்கேன், கோமாளி வேஷம் போட்டது யார்?
கோமாளி
வேஷம் போட்டது யார்? கோமாளி வேடம் முதல் முதலில் என்ன சொல்லுங்க
இது கூட தெரியாம தான் என்னட்ட கேட்கிறாரு.
நாரதரே, எனக்கு ஒரு கேள்வி இருக்கு.
ஐயா, சொல்லுங்கய்யா, தெரிஞ்சா சொல்றேன்.
தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையன் கட்டையாடிப்பான். அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ஆ சொல்றேன். ஆ கண்டிப்பா
அந்த ஒரு அர்த்தம் இருக்கிறத உங்களால அதை விரிவாக்கம் பண்ண முடியுமா?
அது இருபத்தி மூணாம் புலிகேசில போய் கேட்கணும்.
கண்டிப்பா.
அது வந்து இருபத்தி மூணு அப்ளிகேஷன் அது இருக்கிறத அது ஒரு அர்த்தத்தோட தான் அந்த இதுல வந்திருக்கு.
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். ம்
அந்த இதோட
தட்டானுக்கு சட்டை ஓட்டால் ம்
அது வந்து ஒரு காமெடியா தான் உங்களுக்கு தெரியுது.
இல்லை இல்லை, அதாவது சிறப்பான விஷயம் என்ன, தட்டான் என்று.
அர்த்தம் உங்களுக்கு.
தட்டான்னா என்ன? தட்டாமல் செய்யக்கூடியது. தட்டான் என்பது, இருங்க ஒரு கேட்ட இல்லை நான் பதில் சொல்றேன். அதாவது தட்டாமல் செய்யக்கூடியது. இப்ப நான் இருக்கோம், ஒரு வேலைக்காரனை வேலைக்கு வச்சிருக்கோம், ஏன்னா சம்பளம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, சம்பளம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் தட்டாமல் ஒரு பாசத்தை வச்சு வேலை செய்யறவங்க இருப்பாங்கல்ல, ஒரு பாசத்தை வச்சு. இப்ப சிவபெருமானை வணங்குறாங்கன்னா வணங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, காட்சி அளிக்கும் போது அவருக்கு பணிவிடைகள் செய்வாங்க. பணிவிடை தட்டாமல் என்ன கேட்டாலும் செய்வாங்க. அதே போல வாமனனாகப்பட்டவர் வந்தார் ஒரு நேரத்துல. யாரு? மகாபலி சக்கரவர்த்தி தொண்ணூத்தி ஒன்பது யாகம் நடத்தி நூறாவது யாகம் பூர்த்தி ஆகணும்.
பூர்த்தியான இங்க என்ன ஆகும்? இந்திர சபையாகப்பட்டது அஸ்வமேத யாகம் முடிஞ்சு இந்திர சபையாகப்பட்டது கிடைக்கும். அப்படி இந்திர சபை கிடைக்கும்ன்றதுனால யாரு? வாமனனாகப்பட்டவர் வர்றாரு. யாரு? மகாவிஷ்ணு வாமனனாக வந்த வரும்போது அந்த தட்டாமல் செய்தவனுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, கமண்டலத்தை கமண்டலம் இருக்கு பார்த்தீங்களா? கமண்டலத்தில் இருக்கக்கூடிய நீர் எடுத்து இப்ப நீங்க கட்டணும் உள்ள போயிட்டாரு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அவருக்கு எடுத்து விட்டீங்க பார்த்தீங்களா? ஆஹ் அவருக்கு எடுத்து விட்டீங்க. அப்படி கமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் எடுக்கும்போது சுக்கராச்சாரியார் இருக்கார் பார்த்தீங்களா? அந்த சுக்கராச்சாரியார் வந்து அந்த துவாரத்தை அடைச்சுக்கிட்டாரு. அப்படி அடைத்த காரணத்தால் என்ன ஆகுது? அந்த குட்டையாக இருந்த அந்த வாமனனாகப்பட்ட ஒரு குச்சியை எடுத்து கொத்தினாரு. அதான் தட்டானுக்கு தட்டானுக்கே தடை செய்தால், தட்டானுக்கே தடை செய்தால் குட்டான் என்று சொல்லக்கூடிய அந்த வாமனனாகப்பட்டவர் கட்டையால் அடிப்பான். குச்சி இருக்கு பார்த்தீங்களா? அந்த குச்சியால குத்துனாரு. அதனாலதான் யாருக்கு? சுக்கராச்சாரியாருக்கு கண்ணுல ஒச்சம் என்பது கண்ணு போச்சு ஏற்பட்டுச்சு. இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில். நீங்க கேட்கலாம், பதில் விடிய விடிய சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனா இவர் உள்ள போயிட்டாருன்னா அப்புறம் நான் யார்கிட்ட பேசுறது? உங்ககிட்ட பேச முடியுமா சாமி? ஆஹ் அதைத்தான் சொல்றேன். அது இருக்கு. அவர் உள்ள போயிடுவாரு, அவர் உள்ள போய் படுத்து தூங்கிடுவாரு. அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பேசுற மாதிரி ஆயிரும். ஆமா, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கு. இப்ப கோமாளி
நான் நான் அப்படி அவர் பேசுற நான் உள்ளே எல்லாம் போக மாட்டேன்.
ஆஹ்
ஏன்னா ஒரு மனிதன் பேசுறாங்கன்னா அவங்க அவங்களுடைய கருத்து நம்ம நம்மகிட்ட கேட்கறாங்க.
அது இருக்கு கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அவங்களுடைய கருத்துக்கு நம்ம விளக்கம் சொல்றோம், அவ்வளவுதான்.
சரி, கோமாளி வேஷம் போட்டது யார்
திருப்பி அங்கதான் வர்றீங்க.
சொல்லுங்க, சொல்லணும்ல.
கோமாளி வேஷம் போட்டது யாரு?
ஆமா,
நீங்க சொன்னது மாதிரி உங்க பாட்டை யாரு?
நாராயணன்
நாராயண மகாவிஷ்ணு அப்படி சொல்லணும், மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு. ஆமா கண்டிப்பா.
அப்ப அந்த மகாவிஷ்ணு வந்து இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க ஆத்துக்குள்ள அழகர் வர்றாருன்னா நீங்க அதுலதான் நீங்கள் குடிச்சிருக்கீங்க.
ஆமா கண்டிப்பா.
அப்ப ஆத்துக்குள்ள இறங்கலைன்னா எல்லாரும் சித்திரை மாசம் மாலை போட்டு தண்ணி பிச்சை அடிக்கிறோம் பார்த்தீங்களா?
ஆமா
அந்த தண்ணி பிச்சை அடிக்கல சும்மா வர முடியாது. அதுல கோமாளி வேஷம் போடணும்.
கண்டிப்பா போட்டே ஆகணும்.
கோமாளி வேஷம் போட்டது யாரு? மகாவிஷ்ணு.
கண்டிப்பா. ஏன்னா அவர் எடுத்த அவதாரத்துல கோமாளி என்று சொல்லக்கூடியது ஒண்ணு. அதாவது முதன்மை அவதாரம் என்பது தச பத்து. அந்த பத்து அவதாரத்துல யாரு? மகாவிஷ்ணு எடுத்தது பத்து அவதாரம். ஆனா நாராயணன் இருக்கார் பார்த்தீங்களா? நரநாராயணன் என்று சொல்லக்கூடிய நாராயணன் அடுத்த அவதாரங்கள் அளவுக்கு மேல இருக்கு.
என்
மகாவிஷ்ணுவோட அவதாரம் நாராயணன், நாராயணன் எடுத்தது அந்த கோமாளி.
என் பேர் வீரத்தேவன்.
சிறப்பான விஷயம். வீரத்தேவன், வீரத்தேவன் இங்க வர காரணம் காவல்.
காவலுக்கு திணைக்காவல்.
என்ன காவல்? திணை காவலுக்கு வந்திருக்கிய.
ம் நான் கேட்கலங்க.
அப்ப நீங்க திணையை காக்குறீங்களா? அப்ப யாரு காக்கிறது?
என் தங்கை வள்ளி அம்மா.
வள்ளி காக்குறீங்க. வள்ளிய நீங்க காக்குறீங்க,
என் தங்கை வள்ளி.
காவல் காக்குறாங்க.
ஆமா, அவங்களுக்கு இருதுணையாக நான் இருக்கிறேன்.
அப்ப நீங்க இருதுணையா இருக்கே. அவங்களுக்கு இருதுணை, ஒரு துணை என்ன பரவாயில்ல, இருதுணை.
இருதுணையில இரண்டு பேருக்கும் துணையாக இருக்கிறேன்.
அப்படி விவரத்தை சொல்லுங்க, இருதுணைன்னு சொல்லி.
உம்
அப்படி சொன்னா தானே புரியும். அப்ப இருவருக்கும் துணையாக இருக்கியே.
இருவருக்கும் துணையாக நான் இருக்கிறேன்.
அப்படி இருக்க காரணத்தால இந்த இடத்துக்கு வந்திருக்கியே.
ஆமாங்க, சந்திக்கலாமே.
அப்ப அன்னவர்களை சந்திக்கலாமா? அப்படியா?
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய விஷயம்.
அப்ப உங்க தங்கச்சி அழைத்து வரீங்களா? சரியா? என்ன விஷயம்?
அதுக்கு முன்ன யாழ் ஒருத்தி இருக்கிறா.
ஏ, உங்களுக்கு நான் ஒரு அழையா?
ஏங்க எத்தனையோ பேத்துக்கு ஆள் இருக்கு, ஏன் எனக்கு இருக்கப்படாதா?
என்னையா? சரி, உங்களுக்கு இருக்கணுமா?
மூஞ்சி முகர் இல்லாத கூட மூணு நாள் இழுத்துக்கிட்டு தெரியுது. இன்னைக்கு குப்பையில் இருக்கிற கொட்டாச்சியோட ஒரு குச்சியை கோர்த்துக்கிட்டு நிக்குது.
அது கோர்த்தா தானே அதுக்கு மதிப்பு.
அந்த மாதிரி தாங்க நான் தெரிகிறேன்.
அப்ப நீங்களும் ஆசைப்படுறீங்க.
என்னங்க, ஒரு மனுஷனா பிறந்த ஆசை இல்லாத மனிதன் யார் இருக்கிறது
அப்படியா? ஆமா, ஆசை இல்லாத மனிதன் அற மனிதன் இருக்காங்க.
சொல்லியிருக்காங்கல்ல, அந்த மாதிரிதான் எனக்கு ஒரு ஆசை.
ஆமா, சரி இருக்கட்டும், அழைத்து வாருங்கள்.
இதோ கூட்டி வருகிறேன்.
அப்படியா?
சே
ஆசீர்வாதம் செய்கிறேன், ஒன்று சேர்வீர்கள். நாராயண்.
வாவல போப்பா, வா மத்தியில வா.
நிக்கிறேன்.
ஒரு வேளை வேலை இறைச்சி
உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டி.
முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்டு, வெக்கத்திலே சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு, உள்ளத்திலே நீதானே உத்தமியும் பேர்தானே, ஒரு நந்தவன பூதானே புது சந்தனமும் நீதானே. முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு, மனசுதான் மௌனமாகுமோ, மவுசுதான் குறையுமோ, மேகந்தான் நிலவு மூடுமோ, மவுசுதான் பேசுமோ, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே வண்ணம் குலையாத ரோசாவே, வாக்கப்பட்டு வந்த வஞ்சி மலரே வண்ணம் குலையாத ரோசாவே, ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசா தேவோ சூட, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்டு, காலிலே போட்ட மிஞ்சிதா காதுல பேசுது, கழுத்திலே போட்ட தாலிதான் காவியம் பாடுது, காலிலே போட்ட மிஞ்சிதான் காதுல பேசுது, கழுத்திலே போட்ட தாலிதான் காவியம் பாடுது, நெச்சு சுத்தியான ஒச்ச போலரே பொட்டு வச்சதாரு நீதானே, அத்தி மர பூவு அச்சப்படுமா பக்க துணையாக நான் தானே, ஆசை பேச்சிலே பாதி மூச்சிலே லேசா தேவோ சூடு முத்துமணி மாலை ஒன்ன தொட்டு தொட்டு தாலாட்டே, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராடு.
எப்பல இப்படி பாடிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமா,
நம்ம இடத்திற்கு மேலோகத்திலிருந்து பூலோகத்தை நாடி ஒரு மகான் வந்திருக்கிறார்.
நாடி யாரு?
நாரதர் மகரிஷி.
ஓ நாரதரா?
ஓ நாரதர், ஒரே நாரதர் தான் இதோ வருகிறார்.
அழைத்துட்டு வாங்க பார்க்கலாம். வாங்க சாமி.
சுவாமி வாருங்கள்.
நாராயணா அல்லாசி வழங்கினேன், வாழ்க வளமுடன்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழுகலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழுகலாமா? நீங்க பொம்பளைங்க பார்த்து புட்டு, நீங்க பொம்பளைங்க பார்த்து புட்டு, நீங்க மயங்கி நிக்கலாம்.
முத்துராமன் காளவாசல் மதுரை அன்பு சகோதரர் எனக்கு இந்த ஐநூத்தி ரூபாய் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறார். எனது அன்பு சகோதரர் முத்துராமலிங்கம்
பாத்துக்க தம்பிதான்
அன்பு உள்ளங்களுக்கு எனது கலைக்குழு சார்பில் நன்றி. நான் கலந்த வணக்கம் ஐயா.
சாமிலோ சாமிலோ ஒரு உண்மை சாமி, சாமிலோ சாமிலோ ஒரு உண்மை சாமி, ஒரு சன்னாசி போல வந்த பிரம்மச்சாரி. சம்போ சங்கர மாதேவா, சம்போ சங்கர குருதேவா, சம்போ சங்கர மாதேவா, சம்போ சங்கர.
ஒரு நிமிஷம். எனக்கு சாமி முத்துராமலிங்கம் எனக்கு அன்பளிப்பு கொடுத்துருக்கீங்க, பெருமை, எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் அப்படித்தேன் இல்லை இல்லை, எனது அன்பு சகோதரருக்கு மனமார்ந்த நன்றி.
நல்லாசி வழங்கினேன், வாழ்க வளமுடன். அடுத்து யார் இருக்குது?
எங்க அம்மா சாமி.
என் தங்கை
அப்படியா, சந்திக்கலாமா?
ஏதோ வருகிறார்கள்.
அலை அழைத்து வாருங்க.
தங்கச்சி மாமா
ஒரு சனம் தூங்கிருச்சு, ஓட காத்து அடிச்சிருச்சு, பவிமனம் துங்கலையே அழுதியோ புரியலையே.
ஒரு சனம்
தூங்கிருச்சு ஓர காத்து அடிச்சிருச்சு பரிமாணம் துங்களையே அதுக்கு ஏனோ புரியலையே.
குயிலு கவி குயிலு மாமை மணி குயிலு கோலம் போடும் பாட்டாளே. மயிலு இள மயிலு மாமை கவி குயிலு ராகம் பாடு கேட்டாளே. செய்தி சொல்லு பார்த்தாளே. நில காயும் நேரம் நெஞ்சுக்குள்ள பாரம் மேலும் மேலும் ஈரம்.
ஏ மாமனே
இந்த நேரம்தான், இந்த நேரம்தான்
ஒத்தையில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக இரண்டும் உங்களையே காதல் ஏனோ தோணலையே.
மாமே உதடுபட்ட நாதம் வரும் குயிலு நாணமாய கூடாதா. நாளும் தவம் இருந்து நாளும் கேட்டவரும் ராகம் பாடக்கூடாதா? செய்தி சொல்லு பாராதா. உன்னை எண்ணி நானே உள்ள மாறி போனே கன்னி பொண்ணு நானே. ஏ மாமனே ஏ மாமனே உன்னை எண்ணி பொட்டு வச்சு ஓல பாயலும் போட்டு வச்சே. இஷ்டப்பட்டு ஆசை வச்சா என்ன ஏனோ எங்க வச்சா. ஒரு சனம்
தூங்கிருச்சு ஓர காத்து அடிச்சிருச்சு பவிமனம் துருவலையே அதுவும் ஏனோ புரியலையே.
அண்ணா வணக்கண்ணா.
தங்கச்சி தங்கச்சி, நம்ம இடத்துக்கு மேலோகத்திலிருந்து புலகத்தினாடி நம்மளை தேடி ஒரு மகான் வந்திருக்கிறார்.
அண்ணா எதற்காக அழைத்தீர்கள்? மகான்.
ம்
மகான் என்ன அர்த்தம்?
ஒரு நாரதர் மகரிஷி.
நாரத மகரிஷி நம்மளை தேடி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரா?
ஆமாமா, உண்மையிலே சத்தியமாக.
உண்மையாலுமேவா? சத்தியமா? சரி, நாரத மகரிஷி எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ஆஹ், ரெண்டு கொட்டை இருந்துச்சு காத்துல,
ஏய், என்ன கொட்டை?
உத்திராச கொட்டை
உத்தராச கொட்டை கூட நாரத மகரிஷியா?
முன்னாடி தொங்குச்சு வீணை.
என்னது? ஏன் வீணா அவர் மட்டும் தான் வச்சிருக்காரா?
இதுல அடிச்சுக்கிட்டு வந்தாரு கையில சப்பலா கிட்ட.
என்னது அப்படின்னா? அப்ப நாரத மகரிஷி உறுதிப்பட்டீங்களா?
அப்புறம் எதை வச்சுத்தேன்னு சொல்றது?
கொண்டையில மண்டையில இது வச்சிருந்தாரு, பூ.
எது? பூ அவர் மட்டும் தான் வச்சிருக்காரா? ஏன் வேற யாரும் வைக்கலையே தலையில?
அடுத்து என்ன வச்சிருந்தாரு? அடுத்து இது துணிமணி உடுத்திருந்தாரு.
எடே டேய் கூப்பிடுற பாத்துக்கோ, கூப்பிடு.
ஏமா
அவர் மட்டும் தான் துணி போட்டிருக்காரா? நம்மளாம் என்ன போட்டிருக்கோம்?
இப்ப பாத்துருமா?
நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே, இனி நாடு என்ன தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே. அறப்போன்ற பொருளை தமிழ் கலை சாற்று மொழியே, இசை என்ன பணியே தன்னசைவான மொழியே. அறம் போன்ற பொருளை தமிழ் கலை சாற்று மொழியே, இசை என்ன பணியே தன் அசைவான மொழியே. இகபல நல சுகமே எனக்கு ஏத்த வரமே, இகபல நல சுகமே எனக்கு ஏத்த வரமே, பணிந்தேனே அடியால் வாழ்த்த வேண்டும் அருளே, வர வேண்டும் மனிதான் வாழ்த்த வேண்டும் அருளே. நல்ல பேரு வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் பிள்ளைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. வருக உலகம் மட்டும் முத்தமரை வருக, தத்துவத்தின் வித்தகரை வருக, கலைவாணியில் புத்திரனே வருக, இசைக்குலக்கருவாகன் மாறாத பிரம்மரே வருக. உங்கள் வருகையின் சார்பாகவும் இந்த நாட்டு மக்களின் சார்பாகவும் என் அண்ணன் என் தோழி இருவரும் சுவாமி வணங்குகிற சுவாமி, எதற்காக வந்திருக்கீங்க, என்ன காரணம் படி தெரிஞ்சுக்கலாமா?
அம்மா வாழ்க வளமுடன். அம்மா நீ வாழ்க, நீ நிலம் வாழ்க, நீ புகழ் வாழ்க. அம்மா அன்பமைந்த உமது பண்பான உபச்சார பரிவுகள் எனக்கு கர்ணமிருத சுவையை தந்தனதாகி கந்த கடவுள் கிருபையால் எவ்வித குறையுமின்றி ஏழு ஏழு பதினாலு உலகங்கள் எழுந்து வணங்கும் அளவிற்கு உச்சி பொட்டோடும் மிஞ்சியோடும் வாழ்க வாழ்கவன மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். இங்க இருந்து அங்கே போனாங்கல்ல, மறுபடியும் இங்க வரணும், அந்த அளவுக்கு ரெடி பண்ணுங்க. ஆமா, என்ன அப்பேற்பட்ட உமக்கு ஒரு வாழ்த்து. பேச மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்கத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா. மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்கத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா. தெற்கால ஓடுற காவேரி யாரு சந்தங்கள் பாடட்டுமே, வடக்கால ஓடுற வைகையும் வந்துங்க வாழ்த்துக்கள் கொள்ளட்டுமே. ஏ ராசாத்தி நல்ல நேரம் வந்தது யோகம் வந்தது மாலைய சூடிக்கமா, மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு ஒட்டுன்னு வச்சுக்கமா, வெள்ளக்கல்லு முக்கத்தையும் பட்டுன்னு மின்னுதமா. கண்ணாடி வளையலும் கல்லு வச்ச ஜிமிக்கியும் கண்ணான தங்கச்சிக்கு நான் மாட்டுவேன், அன்பில் நீராட்டுவேன். அம்மா நீ குமரியாயானாலும் குழந்தையா நன்னாலும் நான் எடுத்து சீராட்டுவேன், நெஞ்சில் தாளாட்டுவேன். முத்தான உள்ளாக்கு முக்கோடு தானாட, பொன்னான லோலாக்கு காதோடு புத்தாட, நெத்தி போட்டு பூவோடு நீ வாழணும், நித்தம் நித்தம் நல்வாழ்த்து நான் பாடணும். மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு பொட்டுன்னு வச்சுக்கம்மா, வெள்ளக்கல்லு முக்கத்தையும் பட்டுன்னு மின்னுதம்மா. ஆகியாலே ஒப்புடன் முகம் வந்து உபசரித்து உணவு பேசி ஒப்பில்லா கோலிட்டாலும் உண்பது அமிர்தமாகும். முப்பழமோடு பாலனம் வைத்து சற்றேகணும் முகம் கடுத்து வாராகின் கப்பிய பசியனோடு கடும் பசியை கொந்தேன் என்கின்ற சொல்லிக்கிறாங்க. உமது வரவேற்பானது அற்புதமான வரவேற்பு. ஆகியாலே உன்னை பற்றி எனக்கு சகலவர்களும் தெரியும், இருந்தாலும் நீ கூற வேண்டும், நான் என் செவியால் கேட்க வேண்டும் என்கின்ற சொல்லிக்கிறாங்க. நான் கேட்கின்ற கேள்விகளுக்கு தகுந்தாபோல் பதிலளிப்பாயா?
தகுந்தார் போல் வழிதரிப்பாயா அப்படின்னு சந்தேகத்தோட கேக்குறீங்களா? இல்ல இந்த பிள்ளை வந்திருக்கு கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமா அப்படின்னு தெளிவோட கேக்குறீங்களா? இல்ல எப்படிதான் சொல்லுவாங்க என்னதான் பண்ணுவோம் அப்படின்னு யோசனை பண்ணி கேக்குறீங்களா? இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா அறிஞ்சது அறியாதது, தெரிஞ்சது தெரியாதது, புரிஞ்சது புரியாதது அணி தெரிஞ்ச நாரத மகர்ஷி நீங்க. ஈரேழு பதினஞ்சு மாலை குடிவர், முப்பத்து முக்கோடி தேவரும் நாற்பத்தி நாலு ரிஷிமார்களும் அமரோட சபை என்ன? இந்திர சபை. அப்படிப்பட்ட இந்திர சபையில ஒருவருக்கு ஒருவர் பயப்பட மாட்டாங்க. ஆனா நாரத மகர்ஷி வந்துட்டாவே என்ன கலகம் நடக்க போகுதுன்னு மரியாதைக்குரிய பயம். அதனால வாங்க சுவாமி, கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். சபையிருந்து பேசு, சபையை வந்து பேசு. சில நேரங்களில் பேசாம இருந்து பழகிப்பாரு இருக்காங்க. எங்க என்ன பேசுறோமோ அங்க கண்டிப்பா பேசி ஆகணும். எங்கே பாடணுமோ அங்கே கண்டிப்பா பாடி ஆகணும். எங்கே ஆடணுமோ அங்கே கண்டிப்பா ஆடி ஆகணும். சில பகுதியில பாட்டை மட்டுமே பேச ரசிப்பாங்க, சில பகுதியில ஆட்டத்தை மட்டுமே ரசிப்பாங்க, சில பகுதியில பேச்சை மட்டுமே ரசிப்பாங்க. ஆனா மூன்றையும் ரசிக்கக்கூடிய பகுதி கூட்டம் கம்மியா இருந்தாலும் அமைதியாக ரசிக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கோம் சுவாமி. கண்டிப்பா அதுக்கு முன்னாடி ஒரு சந்தேகம், இந்த சந்தேகத்தை கேட்கலாமா?
கேளுங்க.
இப்ப
மனுஷனுக்கு என்ன வேணாலும் வரலாம், ஆனா சந்தேகம் இருக்கு பார்த்தீங்களா? சந்தேகம் மட்டும் வரக்கூடாது.
சாமி என்ன வேணாலும் வரலாம்.